போட்டி அறிமுகம் காணப்படுகிறது. அறிமுகம் காணப்படுபவர்கள் திரு சென்னாரெட்டி என்கிற முருகேசன் டிஎன்இபி, இரண்டாவது ஆனந்த், திரு சதீஷ் மண்டபம், திரு சுதாகர் போட்டியில் மிகச்சிறந்த வர்ணனையாளர் சுதாகர் கோச்சர்.
ஹலோ சுரேஷ் மாப்பிள போங்க, அறிமுகம் போங்க தம்பி சுரேஷ் மாப்பிள.
யுவராஜ் வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பெண்கள் அணிக்கு பயிற்சி அளித்த யுவராஜ் அவர்களும் மற்றும் சுதாகர் இருவரையும் அழைக்கிறோம்.
அவர் எப்போதுமே வந்து பெருந்தன்மையாக வேண்டாம் என்றுதான் சொல்லுவார்.
அறிமுகம் காண உள்ளனர். இரண்டாம் அரையிறுதி போட்டி we sports Tiruppur மற்றும் அதனை எதிர்த்து ஏவிஎஸ் காலேஜ் சேலம் இரு அணிகளும் இரண்டாம் அரையிறுதி போட்டியில் மோதுகின்றன.
காலேஜ் காலேஜ்
அடுத்தபடியாக
திரு S M Chandran, Ajithkumar, Sakthi N K அவர்கள்.
Toss win by Tiruppur. Take and raid.
எங்க இருக்கு sir? Water bottle, water bottle கழட்டி விட்டா இங்கே ஆள் இல்லை. நான் பார்த்து.
போட்டி அறிமுகம் காணப்படுகிறது.
A V S Salem, V Sports Tiruppur.
நாளைக்கு எனக்கு எக்ஸாம் டியூட்டி போக முடியாது. அதனால சார் பிரபு சார் ஒரு பொண்ணு கேக் வைக்கணும். வாங்க சார், ஒரு நிமிஷம் வாங்க. பிரபு வாங்க சார், ஒரே சார் சார் நில்லுமா, ஒரு நிமிஷம் போங்க. பிரபு சார் போங்க. நான் சொல்ல சார் சொன்னாரு. பிரபு சார் போய் சொல்லுவேன். ஒரு நிமிஷம் போங்க. இல்லைம்மா போங்க சார். அப்புறம்
அறிமுகம் காணும் எங்களது வெள்ளகோயில் SPORTS அகாடமியின்
எல்லா சிறப்புமே செயலாளர் பிரபு சார் தான்.
செயலாளர், இப்போட்டிக்கான கடுமையான உழைப்பாளர் என்றே கூறலாம்,
ஒரு ஆசிரியர்.
இங்க இருந்தாலும் அருமையா வேலை பார்க்கறடா டேய்.
ஆசிரியர் பிரபு ஆசிரியர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேமரா தட்டி விட்டடா, அந்த வயரை தட்டி விட்டடா.
நன்றி.
அது ஒண்ணும் செய்யாது, அவுட்புட் ஆகல.
இரண்டாவது அரையிறுதி ஏவிஎஸ் காலேஜ் சேலம், அதனை எதிர்த்து We sports
நல்லா வேலை பார்க்கணும். அது தலையால
திருப்பூர். எல்லாம் ரெடிங்க சார்.
கேமரா வயரை தட்டி விட்டடா இங்க. அசியம். நீ அங்க பாரு.
லைன் நம்பர் ராஜ்குட்டி அண்ணன் மற்றும் யுவராஜ் அண்ணன் மணி மணிபாபு அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்.
உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணி போகணும்னா ஒழுங்கா இருக்கும்.
முத்தான முதல் வெற்றி புள்ளி we sports Tiruppur.
இவ்வளோ லேட் ஆகுது.
அருமையான ஆட்டம்.
சூப்பரா அடி தட்டி விட்டடா டேய். ஏன்டா இதே தட்டிக்கிட்டு இருக்க? பார்த்தேன்டா. ப்ளூ வேற தட்டாத, அதே போட்டுடா. ப்ளூ வேற தட்டக்கூடாது.
முதல் வெற்றி புள்ளி ஏவிஎஸ் காலேஜ் மூன்று ஒன்று, சேலம் ஒன்று, திருப்பூர் மூன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் நான்கு, சேலம் ஒன்று. உற்சாகமான ஆட்டம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர். ஐந்து சேலம் ஒன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர். ஆறு. போனஸ் மற்றும் ஏழு இரண்டு. திருப்பூர் பத்து, சேலம் இரண்டு.
ஃபுல்லா கவர் ஆகிற மாதிரி.
சேலம் மூன்று, திருப்பூர் பத்து. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி போனஸ். சம வெற்றி புள்ளிகள் பதினொன்று நான்கு. சுறுசுறுப்பான ஆட்டம், விறுவிறுப்பான ஓட்டம். திருப்பூர் பனிரெண்டு, சேலம் ஐந்து.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சேலம். ஆறு ஆறு பனிரெண்டு. Third raid Salem time out. Two time out over. A V S college Salem ஆறு வெற்றி புள்ளிகள். We sports Tiruppur பனிரெண்டு வெற்றி புள்ளிகள். Third raid ஒரே ஒரு வெற்றி புள்ளிகள். Third raid A V S Salem ஏழு வெற்றி புள்ளிகள். We sports Tiruppur அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ரசிகர்கள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான புடி, மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஏவிஎஸ் காலேஜ் எட்டு, திருப்பூர் பனிரெண்டு. நான்கு வெற்றி புள்ளிகள். பனிரெண்டு பனிரெண்டு சமமான வெற்றி புள்ளிகளை எடுத்து இரு அணிகளும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Official time out.
இங்க
ஸ்ரே அடிச்சுங்க. பனிரெண்டு பனிரெண்டு சம வெற்றி புள்ளிகள். திருப்பூரா சேலமா? இரு அணிகளும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ரசிக பெருமக்கள் தங்கள் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பூர் பனிரெண்டு, சேலம் பனிரெண்டு. போனஸ் திருப்பூர் பதிமூன்று பனிரெண்டு. இரண்டு வெற்றி புள்ளிகள் ஏவிஎஸ் பதினான்கு. திருப்பூர் பதிமூன்று, சேலம் பதினான்கு. நான்கு வெற்றி புள்ளிகள் திருப்பூர்.
சரியான போட்டி.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு. சுரேஷ் சுரேஷ் கொடுங்க. ஆனா மணிபாபா சுரேஷ் கொடுங்க, சுரேஷ் கொடுத்துரு. ஏவிஎஸ் சேலம் அணியினர் பதினான்கு, திருப்பூர் பதினேழு. போனஸ் பாயிண்ட் பதினைந்து. ஏவிஎஸ் பதினைந்து, திருப்பூர் பதினேழு. ஒரு வெற்றி புள்ளி பதினெட்டு. ஒரு வெற்றி புள்ளி பதினாறு பதினெட்டு. திருப்பூர் பதினெட்டு, சேலம் பதினாறு.
பத்தொன்பது பதினாறு. இருபத்தி மூன்று பதினாறு. திருப்பூர் இருபத்தி மூன்று, ஏவிஎஸ் சேலம் பதினாறு. பதினேழு இருபத்தி மூன்று. ஆட்ட இடைவேளையின் போது திருப்பூர் இருபத்தி நான்கு, ஏவிஎஸ் சேலம் பதினேழு. திருப்பூர் இருபத்தி நான்கு, சேலம் பதினேழு.
தட்னியாக்குண்டா ஆட்டோரா
Third raid. Sorry, first raid. Bonus பதினெட்டு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பத்தொன்பது. We sports Tiruppur இருபத்தி நான்கு, ஏவிஎஸ் சேலம் பத்தொன்பது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இருபது. ஏவிஎஸ் சேலம் இருபது, we sports Tiruppur இருபத்தி நான்கு. இரண்டாவது அரையிறுதி போட்டியில் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி we sports. Bonus V sports மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இருபத்தி ஆறு. ஏவிஎஸ் சேலம் இருபது வெற்றி புள்ளிகள். சிறப்பான பிடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி we sports இருபத்தி ஏழு, ஏவிஎஸ் சேலம் இருபது. சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் அணிகளுக்கு சிறப்பான ஒரு கைத்தட்டல். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி we sports Tiruppur இருபத்தி எட்டு.
சேலம் இருபது, திருப்பூர் இருபத்தி எட்டு.
ஆண்களுக்கான முதல் போட்டிக்கான தில்லெடுத்தால் மோதிப்பார் காரணத்தை அதை எதிர்த்து விளையாடும் சூர்யா பிரதர்ஸ் பிபிகேசி தளவாய்ப்பேட்டை ஆகிய குழுக்கள் களத்தை வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தில்லெடுத்தால் மோதிப்பார் காரணப்பேட்டை சூர்யா பிரதர்ஸ் பிபிகேசி தளவாய்ப்பேட்டை ஆகிய இரு அணிகளும் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். களம் ஆண்களுக்கான போட்டிகள் துவங்குவது.
இருபத்தி ஒன்று சேலம், V SPORTS முப்பத்தி நான்கு.
Hello, hello.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம். சேலம் இருபத்தி ரெண்டு, திருப்பூர் முப்பத்தி ஐந்து. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
ஆண்களுக்கான போட்டிகள் துவங்குவது. முதல் போட்டியான தில்லிருந்தால் மோதிப்பாரு காரணம்பேட்டை சூர்யா பிரதர்ஸ் பிபிகேசி தளவாய்ப்பேட்டை ஆகிய குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் டீம் இருக்கிறீங்களா இல்லையா? ஒரு மணி நேரமா சொல்லிட்டு இருக்கிறேன். தில்லிருந்தால் மோதிப்பார் சூர்யா பிரதர்ஸ் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம். சேலம் இருபத்தி இரண்டு, V SPORTS Tiruppur முப்பத்தி ஆறு.
Hello, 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 hello. தில்லிருந்தால் மோதிப்பார் சூர்யா பிரதர்ஸ் பிபிகேசி தளவாய்ப்பேட்டை ஆகிய குழுக்கள் இன்னும் ஒரு நிமிடத்திற்கு ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தில்லிருந்தால் மோதிப்பாரு சூர்யா நினைவு பிபிகேசி தளவாய்ப்பேட்டை ஆகிய குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நிமிடத்துக்குள் இரு அணிகள் வரவில்லை என்றால் உங்கள் அணிகள் கிராஸ் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தில்லிருந்தால் மோதிப்பாரு காரணப்பேட்டை, அதை எதிர்த்து விளையாடும் சூர்யா பிரதர்ஸ் தளவாய்ப்பேட்டை ஆகிய குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார், களம் இரண்டுக்கு வாங்க. இரண்டு அணிகளை ஆடுகளத்தில் இறங்கிவிட்டார்கள். களம் இரண்டுக்கு வாங்க சார்.
Third raid. இருபத்தி மூன்று
ஏய்,
முப்பத்தி ஏழு.
அதெல்லாம் இல்லடா, அது பண்ணிடா.
இப்போட்டியில் we sports Tiruppur அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.